கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். என் ஜெப வேளை வாஞ்சிப்பேன், மாதாழ்மையோடு பிரார்த்திப்பேன், மன்றாட்டை கேட்போர் வருவார், பேராசீர்வாதம் தருவார். என் வாக்கின் மேல் விசுவாசமாய் என் பாதம் தேடு ஊக்கமா, என்றோர்க்கென்னோவை சொல்லுவேன், இவ்வேளையை நான் வாஞ்சிப்பேன், இவ்வேளையை நான் வாஞ்சிப்பேன். இந்த பெண்களின் நிகழ்ச்சியின் தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பெண்களாகிய நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது, நமக்கு என்ன வேண்டுமோ எல்லாவற்றையும் அவரிடம் தெரியப்படுத்த வேண்டும். பெண்களாகிய நாம் அநேக காரியங்களை நாம் பார்த்து கொண்டிருப்பதனால் நமக்கு பெண்களாகிய நாம் அநேக காரியங்களிலே நாம் முக்கியமான பங்கை வகிப்பதினாலே நாம் அநேக காரியங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்களை நாம் வேறு யாரிடமும் சொல்லாமல் தேவனிடத்தில் தெரியப்படுத்த வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். அதாவது வேறு ம மற்றவர்களிடம் சொல்வதை காட்டிலும் தேவனிடத்தில் சொல்வோமானால் நிச்சயமாகவே அதற்கு தேவன் நமக்கு பதில் தந்து நம்மை விடுவித்து ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். பெண்களாகிய நாம் பல காரியங்களை குறித்து கவலைப்படுகிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கு கூட கவலைப்பட வேண்டாம். எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய எல்லாவற்றையும் குறித்து நாம் கவலைப்படாமல் ஜெபம் பண்ண வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். ஜெபம் பண்ணுவதென்றால் தேவனுக்கு சொல்லுகிறது. அப்படி ஜெபம் பண்ணும் பொழுது எப்படி ஜெபம் பண்ண வேண்டுமா? ஸ்தோத்திரத்தோட ஜெபம் பண்ண வேண்டும். ஆங்கிலத்தில் with thanksgiving, prayer with thanksgiving. ஜெபம் பண்ணும் பொழுது ஸ்தோத்திரம் பண்ண வேண்டும். ஸ்தோத்திரம் பண்ணுவதென்றால் தேவனிடத்திலிருந்து நாம் பெற்ற நன்மைகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இப்போ ஒரு ஜெபம் பண்ணும் பொழுது, இயேசுவே இதை தாரும், அதை தாரும், எனக்கு உதவி செய்யும் என்று மட்டும் நாம் ஜெபிக்கிறவர்களாக இராமல், தேவன் நமக்கு செய்த நன்மைகளுக்காக அவருக்கு நன்றி பலிகளையும் செலுத்தி ஸ்தோத்திரம் பண்ணி அவரை கனம் பண்ணி நம்முடைய தேவைகளை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்படி நாம் தேவனுக்கு தெரியப்படுத்தும் பொழுது நம்முடைய எல்லா காரியங்களையும் அவரே பார்த்து கொள்ளுவார். நாம் ஜெபிக்கும் பொழுது மிகவும் கவனிக்க வேண்டிய காரியம், தேவனிடத்திலே கேட்கிறது மட்டுமல்ல, தேவனுக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் பண்ணி அவரை மகிமைப்படுத்தி அப்புறம் நம்முடைய தேவைகளை சொல்லும் பொழுது நிச்சயமாகவே தேவன் நமக்கு பதில் தருவார். அவ்வித அவ்விதமாக இந்த பரிசுத்த வேதாகமத்திலே அநேக தேவனுடைய பிள்ளைகள் தங்களுடைய தேவைகளை தேவனிடத்திலே தெரிவித்தார்கள். அதிலே முதலாவதாக பார்க்கும் பொழுது ஆபிரகாம் பதினைந்து ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களை வாசிக்கும் பொழுது தே ஆபிரகாம் தேவனிடம் சொல்லுகிறார், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே. தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணைக்காரனாய் இருக்கிறானே என்றார். பின்னும் ஆபிரகாம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றார். அப்பொழுது தேவன் ஆபிரகாமை பார்த்து, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் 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 கர்ப்பத்தில் பிறக்கிற பிள்ளை உனக்கு சுதந்திரவாளியாவான். உன் சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடலில் உள்ள மணலைப் போலவும் இருக்கும் என்று தேவன் சொன்னார். ஆபிரகாம் தன்னுடைய தேவையை தேவனுக்கு தெரியப்படுத்தினார். ஹல்லேலூயா. இரண்டாவதாக பார்க்கும் பொழுது ஈசாக்கு ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது, மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பந்தரித்தாள். ஈசாக்கு கூட தன் மனைவிக்கு ஆஹ் பிள்ளை இல்லாதிருந்த பொழுது தேவனிடத்திலே அதை தெரியப்படுத்தினார். அப்பொழுது தேவன் அங்கே அவர்களை கடாட்சித்தார், கற்பந்தரிக்க பண்ணினார் என்று பார்க்கிறோம். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவள் கற்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டிருந்ததினாலே ஆஹ் அவள் இப்படியானால் எப்படி என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். ஹல்லேலூயா. அப்பொழுது கர்த்தர் உன் ஜ கர்ப்பத்தில் இருக்கிற இரண்டு வித ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும் என்று தேவன் சொன்னார். ரெபெக்காள் கூட தன்னுடைய வயிற்றிலே கஷ்டம் வந்த பொழுது அதை தேவனுக்கு தெரியப்படுத்தினாள் என்று பார்க்கிறோம். அப்பொழுது தேவன் அதற்கு பரிகாரத்தை சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்படியே சாமுவேல் தீர்க்கதரிசியின் தாயாகிய அன்னாள் ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பதினொன்றாம் வசனங்களை வாசிக்கும் பொழுது அங்கே சாமுவேல் அன்னாள் வந்து தேவனுடைய சமூகத்திலே மனம் கசந்து அழுத கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, நீர் எனக்கு ஒரு குமாரனை ஆண் பிள்ளையை தந்தால் நான் அவனை உம்முடைய ஊழியத்திற்கு ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லி ஜெபித்ததை பார்க்கிறோம். அப்படியே அவர்கள் வேண்டிக் கொண்டதை தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். எஸ்தர் ராஜாத்தி கூட தன்னுடைய குலத்தை அழிக்க வந்த சத்துருக்களை ஜெயிக்கும்படியாக தேவனிடத்திலே தானும் தன்னுடைய தாதிமாரும் தன்னுடைய குலத்தார் அனைவரும் மூன்று நாள் புசியாமல் அல்லும் பகலும் தேவனுடைய சமூகத்திலே உபவாசித்து தேவனுக்கு தெரியப்படுத்தினார்கள். அங்கே தேவன் ஒரு அற்புதமான விடுதலை கொடுத்தார். அதே தேவன் தான் இன்றைக்கு நம்முடைய தேவன். நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய தேவைகள், நம்முடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் தேவனிடத்தில் தெரியப்படுத்துவோமானால், தெரியப்படுத்தும் பொழுது எப்படி தெரியப்படுத்த வேண்டும் என்று நாம் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் வாசித்தது போல, நாம் எல்லாவற்றையும், நாம் ஒன்றையும் குறித்து கவலைப்படக்கூடாது. எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். நிச்சயமாகவே தேவன் நம்மோடு இருக்கிறார். நமக்காக அவரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் பெண்களின் நிகழ்ச்சியை தேவன் தந்தபடியால் நன்றி. நாங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றும் ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும் என்றும் எங்களுக்கு திட்டமும் தெளிவுமாக சொல்லி தந்திருக்கீங்கப்பா. அப்படியே நாங்கள் செய்து உமக்கு பிரியமானவைகளை செய்ய உம்முடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.